என்ன மூவியை பார்த்து வரீங்க?
வாழைப்படம்
எப்படி இருக்கு vaazhai படம்?
நல்லா இருக்குது. நல்லா குடும்ப படமா
கஷ்டமா இருக்கு.
கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. அப்படியே நம்ம பின்னாடி
கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. இன்னும் இன்னும் ஒரு தடவை கூட பார்க்கலாம். நல்லா இதாக இருக்கு. அதான் குடும்ப படமா இருக்கு. கஷ்டமா இருக்கு பார்க்க கொஞ்சம்
ம். எப்படி
சொன்ன இல்லையா, நம்மளுக்கே நம்ம வாழ்ந்து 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 வந்த வாழ்க்கை நம்ம எப்படி பின்னாடி எப்படி நம்ம நான் சின்ன பிள்ளையில எப்படி கஷ்டப்பட்டனோ
படம் பார்த்தா.
ம்.
அதை ஒரு ஒரு துருவமா படமா எடுத்திருக்காரு.
ம்.
சின்ன வயசுல கஷ்டப்பட்டோம்ல, கொஞ்சம் சாப்பாட்டுக்கு வேலை இல்லாமல் அலைஞ்சு ஒரு வேலை தேடி ஒரு கஷ்டப்பட்டு படிக்கும் போது எவ்வளோ கஷ்டம், படித்து அந்த குடும்பத்தை காப்பாற்றும் போது எவ்வளோ கஷ்டம், அதை வந்து நல்ல விவரமாக சொல்லியிருக்காரு.
ஆமா.
ஏழைகளோட கஷ்டத்தை சொல்லியிருக்காரு எடுத்து.
ம்.
இன்னைக்கு வந்து சம்பாரிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம எப்படி வாழும் வாழலாம், படி ஏறுறதுக்கு முத முத வர்றதுக்கு வழி இருக்குல்ல, அதோட இதுதான் மறந்துருந்த நாங்கெல்லாம் கொஞ்சம் பெருசானவொடனே இன்னைக்கு அதை வந்து ஞாபகப்படுத்திட்டார்.
இந்த படம் இந்த படம் பார்த்து ஞாபகம் வருது மனசுல.
ம்.
ரொம்ப கவலையா இருக்கு இந்த படம் பார்த்தா. நல்லா இருக்கு. ஆனா இன்னொரு தடவை கூட பார்க்கலாம் போல இருக்கு. பிடிச்சிருக்கு நல்லா.
பசங்களோட ஆக்டிங் எப்படி ஐயா இருந்தது?
நல்லா இருக்கு. நல்லா எல்லாமே.
எல்லாருமே நடிப்பு, பசங்க நடிப்பு தான் இன்னைக்கு அந்த சின்ன பசங்க எல்லாம் வேலை வாங்கியிருக்காங்க, அது மாதிரி நடிச்சிருக்காங்க,
ஆமா ஆமா, நல்லா நடிச்சிருக்காங்க பசங்க.
நல்லா நடிச்சிருக்காங்க பசங்க எல்லாம். சும்மா சொல்லக்கூடாது, இன்னைக்கு உள்ள பசங்க எல்லாம் அது மாதிரி நடிப்பாங்களான்னு தெரியல.
ம்.
ஆமா, அது மாதிரிலாம் நடிக்க மாட்டாங்க பசங்க. நல்லா நடிச்சிருக்காங்க.
சரி, இந்த மாதிரி நீங்க எந்த மாதிரி கஷ்டப்பட்டீங்க ஐயா?
இந்த கஷ்டம் தான் நானும்.
இல்ல இல்ல, அவர் வாழை தூக்கி கஷ்டப்பட்டிருக்காரு.
ஆமா ஆமா, நம்ம வாழைன்னா நம்ம என்ன அதுக்கு அதுக்கு முன்னுக்க வேலை இல்லாம நம்ம இதே மாதிரி மாடு மேய்ச்சி அதுக்கப்புறம் ஹோட்டலில் வேலை செஞ்சு
ஆ, நீங்க என்ன மாதிரி? ம். ம்.
அப்புறமா நம்ம டிரைவர் ஆகி அது மாதிரி கஷ்டப்பட்டது.
ம்.
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மெட்ராஸில் வந்து வண்டியில் கூட கில்லராக வச்சுக்க மாட்டாங்கல்ல,
வெறும் தண்ணி குடிச்சிட்டு கஷ்டப்பட்டிருக்காங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம.
ம்.
அந்த மாதிரிலாம் கஷ்டம்.
வண்டியில் கூட கில்லர் வேலை கொடுக்க மாட்டாங்க, வண்டியை பயந்துக்கிட்டு தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு காசு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
பசி மட்டினிமா பச்சை தண்ணி குழா தண்ணி கார்பரேஷன் வாட்டரை குடிச்சிட்டு மெட்ராஸில் அவ்வளோ கஷ்டம்.
ம்.
அப்போ இந்த வண்டியில் கில்லராக இருந்து அந்த கில்லர் வேலை இல்லை இறக்கி விட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் ஹோட்டலில் வேலை செஞ்சு கில்லிங் இலை எடுக்கிற வேலை கிளாஸ்.
ம்.
அப்போல்லாம் இலை தான், இந்த பிளேட்லாம் கிடையாது. அப்போ இந்த வாழையில எடுக்கிறாங்கல்ல, எல்லா ஹோட்டலையும் இலை எடுக்கணும். இலை எடுத்தால் கேவலமாக இருப்பா இருக்கமோ, அதெல்லாம் எடுத்தால் தான் இன்றைக்கி அது சாப்பாடு இருந்துச்சு அன்னைக்கு ஒரு நிலைமை.
ம்.
அப்படி படிப்படியாக நானும் வந்தது தான். நாங்கள் வந்ததை அவர் சொல்லியிருக்காரு, அவ்வளோதான்.
ம். உங்க உங்க பசங்க இப்போ எப்படி இப்ப ஐயா இருக்காங்க?
எங்கள் பசங்க இப்போ நல்லா இப்போ ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க.
ம். இப்போ என்ன?
நம்ம அது மாதிரி நான் பட்ட கஷ்டம் பயப்படக்கூடாது.
ஆ.
அவனை வந்து இது மாதிரி நல்லா படிக்க வச்சு
இவங்க கஷ்டப்பட்டு படிக்க, இவங்க கஷ்டப்பட்டு நல்லா முன்னுக்கு வந்து அவங்க அக்கா பசங்க எல்லாம் நல்லா கஷ்டப்படக்கூடாது, நம்மளாட்ட கஷ்டப்படக்கூடாதுன்னு நல்லா படிக்க வச்சு நல்லா வேலை வாங்கி கொடுத்து கல்யாணம்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. எங்க நாத்தனார் பசங்களை.
நம்ம கஷ்டம் அந்த பசங்க படக்கூடாதுன்னு சொல்லி இப்ப நல்லா இப்ப நல்லா இருக்காங்க.
நம்ம பையனை நம்ம பையனும் அது மாதிரி தான்.
எங்க பையன் வேலை பார்க்கறான், நல்லா இருக்கான்.
ம்
ஆனா இந்த இந்த படம் இன்னொரு தடவை பார்க்கலாம் போல இருக்கு.
ம்
பார்க்கலாம். சும்மா இன்னைக்கு வர்ற படமெல்லாம் வந்து பார்த்துட்டு புரியல, ஒரு பத்து நாள்ல மறைஞ்சிரும். இது அப்படி கொஞ்சம் ஞாபகமா இருக்கும்.
இது ஞாபகமா இருக்கும். இன்னொரு தடவை கூட பார்க்கலாம், நல்லா இருக்கு ரொம்ப.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
ஒரு குறையும் இல்லை.
ம்
இன்னொரு தடவை பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன், அப்ப எதுக்காக கேட்குறீங்க?
ஒரு குறையும் இல்லை,
இல்லை இல்லை, மியூசிக் மியூசிக்லாம் அந்த
எல்லாமே நல்லா இருக்குது.
எல்லாமே.
நையாண்டிலாம்.
நையாண்டி அதான் அதே நம்ம இப்ப இன்னைக்கு உள்ள மியூசிக் எல்லாம் பசங்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ஆமா,
ம்
கொஞ்சம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்ன உள்ள கதை அது.
ம்
அது மாதிரி ஒரு வயசுல அதான் நம்ம இப்ப என் வயசு சின்ன வயசுல எப்படி இருந்திருப்பேன், அதோட மியூசிக் இது.
ம்
இன்னைக்கு இதெல்லாம் அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. இது எங்க கண்டுபிடிச்சாங்களோ தெரியல.
ம் ம் சந்தோஷ் நாராயண் தான் மியூசிக்கு.
இது அதுல அவரு ஓகே, அதுக்கு அந்த ஆளை ரெடி பண்ணணும்ல.
ஆ ஆ
அவர் மியூசிக் போட்டிருக்காரு, அது ஓகே. அது மாதிரி வேலை வாங்கியிருக்காரு. அது மாதிரி அந்த மாதிரி அந்த தோட்டத்துல உள்ள பழைய ஆளை ரெடி பண்ணணும்ல.
ம்
இன்னைக்கு உள்ள ஆளை ரெடி வேலை வாங்கினா வேலை வாங்குவீங்களா? இப்போ உங்களை போய் நாங்க இந்த வேலை செய்ய சொன்னா செய்வீங்களா? இந்த வாழை மரம்
செய்ய முடியாது,
இப்ப இருக்க பசங்க செய்ய மாட்டாங்க.
தூக்க சொன்னா
இப்ப இருக்க பசங்க அந்த வேலை செய்ய மாட்டாங்க. ஆனா இவங்க கஷ்டப்பட்டதுனால இவங்க அதெல்லாம் சொல்றாங்க. இப்ப இப்ப நீங்க கேட்டதுனால
இன்னைக்கு உங்களவே இன்னைக்கு ஒரு வேற பையனை நான் அது மாதிரிலாம் வேலை வாங்க முடியாதுல்ல. ஓ போயா நீ இல்லைன்னா ஆயிரத்தி வேலை கிடக்குது
முடியாது முடியாது.
எனக்கு கஷ்டமா இருக்கு, இந்த
ம்
அப்படின்ட்டுருவாங்க.
வேலையில எங்களால செய்ய முடியாது அப்படிம்பாங்க.
அதை அவரு இதையும் இந்த காலத்துலயும் இப்படி பசங்களை வச்சு வேலை வாங்கியிருக்காரு. அதெல்லாம் பெரிய பெருமை.
ஆமா ஆமா.
ம்
அதே விஷயம் இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் இந்த பசங்களை படிக்கிற பசங்களை ஸ்கூல் போகிற பசங்களை மிரட்டினா கூட நம்மளை ஓடிடுது, வீட்டை விட்டு ஓடிடுதுங்க.
ம்
இது மாதிரிலாம் வேலை வாங்க முடியாதுல்ல. அது ஒரு இது.
அப்ப அந்த காலத்துல செஞ்சு வ- செஞ்சிருக்காங்களே, கூப்பிட்டு வந்து நடிச்சிருக்காங்க நல்லா.
என்னதான் சொல்லுறாரு மாரி செல்வராஜ் இந்த படத்தின் மூலியமா உங்களுக்கு என்ன புரிய வருது?
படம் நல்ல கதை, கதை நல்ல கதை, நல்ல நடிப்பு,
ம் ம்
ஆமா,
நல்ல டைரக்ஷனு. ஆனால் நம்மளுக்கு ஒரு ஒரு குறை இல்லை. கொடுத்த காசு நம்ம இன்னொரு இன்னொரு தடவை பார்க்கணும்னு சொன்னால்
அதான் சொல்றேனே, இன்னொரு தடவை பார்க்கணும் போல இருக்கு.
சரி, கொடுத்த காசு ஓகே தான், ஒர்த்து தான்.
வீண் போல. கொடுத்த காசு இது வேற படத்தை பார்த்து திரி திரிட்டு போயிருப்போம்.
ஆ ஆ
இது திட்டலையே,
இது கவலையா இருக்கு, மனசு கவலையா இருக்கு.
ஆ
குடும்ப படமா இருக்கு, கவலை படமா இருக்குது. அவ அவ இந்த படத்துல எல்லாம் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஒரு ஒன்று நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு கொடுத்த காசு சந்தோஷமா இருக்குன்னா சந்தோஷமா போறோம், பரவாயில்ல இவ்வளோ செலவழிச்சு வந்தோம், இவ்வளோ டிக்கெட் எடுத்து பெட்ரோல் போட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்,
ம் ம்
எங்க பையன் இந்த இந்த படம்
திட்டாம யாரா அவன் படம் எடுத்துன்னு திட்டாம அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போறோம்,
ஆ
எங்க பையன் இந்த படம்
திருப்தியா இருக்குன்னு சொல்றோம்.
சரி, ஓகே ஓகே, புரியுது.
எங்க பையன் இந்த படம்.
இருக்கிறவங்க கொடு இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுத்தா அந்த கஷ்டமே வராது இல்லை, அதுதானே சொல்ல வர்றாரு மாரி செல்வராஜ்.
இருக்கிறவங்க யாரும் கொடுக்க மாட்டாங்களே.
இல்லை, கொடுத்தா இந்த பிரச்சனை வராது இல்லை, இவ்வளோ பிரச்சனையா?
அப்படி இருந்தா நான் வேலைக்கு போக மாட்டேனே.
ஐம்பது காசுக்கு தானே இவ்வளோ பிரச்சனை. ஆ
நான் அது அது ஆண்ட அந்த காலத்துல இருந்து இது இருக்குது, இது ஒழிக்க முடியாது.
ம்
எந்த கட்சி வந்து ஒழிச்சிருக்குது? யாரு எந்த முதலாளி நம்மளுக்கு போக எனக்கு ஒரு வீடு போக மீதி எல்லாத்துக்கும் இந்த இரு வேலை செய்யறவனுக்கு கொடுக்கலான்ட்டு யார் இருப்பா?
ம்
எனக்கே இன்னும் நூறு வீடு வேணும், ஐம்பது வீடு வேணும், என் பையனுக்கு என் பேரனுக்கு.
ம் ம் ம்
ஆசை யாரு விட்டுச்சு?
இந்த காலத்துல நம்ம நல்ல நிறைய வசதி இருந்தா கூட இன்னும் நம்ம இன்னும் நல்ல வசதியா இருக்கணும்னு தான் அடுத்தவங்களை ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க.
நான் பூந்தமல்லியில் வீடு இருக்குது, எனக்கு ஒரு குன்றத்துல வீடு வாங்கணும்னு ஒரு ஆசை.
இப்ப
ம்.
என்னங்க இவ்வளோ தூரமாக இருக்குது, நான் போரூரில் வாங்கணும்னு ஆசை. சரி, அதை விட பக்கத்தில் வடபழனியில் வாங்கணும்னு ஆசை.
காசு இல்ல.
இப்படி ஆசை இருக்கும் போது அப்போ நான் ஏன் அடுத்தவனுக்கு கொடுப்பேன்?
ஓ ஆ.
இருக்கிறவங்க அடுத்தவங்களுக்கு செய்ய மாட்டாங்கப்பா.
ம்.
கஷ்டப்படுறவங்க அடுத்தவங்களுக்கு செய்யணும்னு நினைப்பாங்க.
இந்த படம் பார்த்தா கூட நம்ம வந்து இவங்கெல்லாம் இருக்கிற முதலாளி நம்ம கொடுப்பாலாம், நம்ம சோம்பேறி ஆயிடக்கூடாது.
இருக்கிறவங்க அடுத்தவங்களுக்கு செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க.
நம்ம உழைக்கிறத உழைச்சிடணும். உன் தலையெழுத்து இப்படித்தான் இருக்கணும், என் தலையெழுத்து இப்படித்தான் இருக்கணும்.
ம்.
உழைச்சா உன்னைய மாதிரி நான் வரலாம். நீ முதலாளியா இருக்க, நான் உன்னைய பார்த்து பொறாமப்பட்டு நீ கொடுக்க மாட்டேன், உன்கிட்ட கேட்டாலும் கிடைக்காது.
ம்.
நானும் பெரிய ஆள் ஆனால் உன்னைய மாதிரி வீடு வாங்கலாம்.
அவ்வளோதான்.
அவன் ஏன் முயற்சி தான், என்ன உழைப்பு தான் இது இல்லை. அடுத்த விட நம்ம கேட்குற எப்படி கொடுப்பான்? போதும்னு எவனா சொல்லுவானா? கொடுக்க மாட்டான் அவன். இன்னைக்கு சைக்கிளில் வந்தேன், இன்னைக்கு பைக் வச்சுருக்கேன், நாளைக்கு காரில் வந்து தான் போன ஆசை ஒழிஞ்சு இதே சைக்கிள் போதும் யார் நினைப்பான்?
யாரும் நினைக்க மாட்டாங்க.
யாரும் நினைக்க மாட்டாங்க. இல்லை நான் சைக்கிளில் போனால் இந்த சமுதாயம் என்னை ஏற்றுக்காது.
ம்.
அது ஒரு அதுக்காகவே நான் பைக்கை மாற்ற முடியாது.
ஆ.
அவங்க என்னை பற்றி அவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் ஏற்றுக்காது. அவங்களுக்காக நான் பைக்கில் போய் ஆகணும்.
ஆ.
இல்லைன்னா என்னையும் வேற மாதிரி நினைப்பாங்கல்ல. அதே விஷயம் வேற இல்லை. அதாவது இதெல்லாம் வந்து நம்ம ஆண்டாண்டு காலமாக மாற்ற முடியாது.
ம்.
படத்தெல்லாம் பார்த்து இது மாதிரி படம் வந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
யார் மாறுறா? யாரும்
கொஞ்சம் மாதிரி கொஞ்சம் மாதிரியாச்சும் அந்த ஹெல்ப் பண்ணுற அந்த தாட்டு அந்த மாதிரி வருமா அப்போ?
அதெல்லாம் இதை படத்தை பார்த்து நீ திருந்தினா திருந்த முடியாது. எனக்கே வ- இயற்கையாக வரணும்.
ஆமா,
ம்.
நான் பட்ட கஷ்டம் இவங்களும் அதே மாதிரி இருக்காங்களே, இவங்களுக்கு அது மாதிரி கொடுக்கணும்னு சொல்லி நான் மனசுல வச்சாத்தேன்.
ம்.
நீ வந்து என்னை அடிச்சு திருத்தனா திருத்த முடியாது.
ம்.
நீ என்னை சொல்லி புரிய வச்சுன்னா எனக்கு இன்னும் கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும்.
ம்.
இவன் சொன்னதுக்கப்புறம் நான் கொடுப்பேனா அப்படின்னு சொல்லி நானா என் மனசுல இருந்தா அது அது எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் அந்த தோணும். ஆமா, நான் கொடுக்க மா- கொடுப்பேன்.
இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு அவங்க நம்ம கஷ்டப்பட்டு நம்ம கஷ்டப்பட்ட மாதிரி அவங்க கஷ்டப்படக்கூடாது. நம்ம நம்மள்ட்ட காசு இருக்கு, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கணும் நம்ம. நான் போதும், அவங்க கஷ்டப்படுறவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு கொடுத்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு அவங்க நம்ம காசு இருக்கவங்க நினைக்கணும்.
போதும், நம்மளுக்கும் போதும்.
கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கணும். இப்போ யார் இப்போ நினைக்கிறா? நம்ம நல்லா இருக்கணும், நம்ம பசங்க நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. எங்கள் பையன் இந்த படம் குடும்ப படம் கஷ்டமா இருக்கும், அதனால தான் நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி டிக்கெட் எடுத்து அனுப்பியிருக்கான்.
ம்.
சரி, ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வரட்டுங்களா?
சரி ஐயா, மிக்க நன்றி ஐயா.
ஆ சரி, வரேங்க. ஆ.
என்னம்மா மூவி பார்த்து வரீங்க?
வாழை.
எப்படி இருக்கு vaazhai?
நல்லா இருக்கு, நல்லா நெகிழ்ச்சியா இருக்கு பார்த்தது.
ஆக்டிங் எப்படிமா இருக்கு?
சூப்பர், நல்லா பண்ணியிருக்காங்க, ரியலாக இருக்கு.
என்னதான் சொல்ல வராங்கம்மா படத்தில்?
என்ன சொல்ல வராங்க ஃபீல் பண்ணணும். அதை நாம் அடிமட்டத்தில் இருக்கிறவங்களும் அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ம்
ஒரு வாழைப்பழத்தை வேணான்னு மா வெளியே போடுறாங்க இல்லையா, அது போடக்கூடாது. அது இதை பார்த்தா இனிமேல் செய்ய மாட்டாங்க. என்னோட கருத்து தான்.
சரிம்மா, அந்த ஏதோ ஒரு சில சீன்லாம் வந்து அழுகுற மாதிரிலாம் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு
இல்லை, நான் ஃபுல்லாகவே அழுதுட்டு தான் வரேன்.
அப்படிங்களா?
ஆமாம்.
ஆ. இந்த இந்த மாதிரி உங்கள் சைடில் நடந்தது உண்டா இந்த மாதிரி?
இல்லை, இது மாதிரி பார்த்ததில்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைமு. தெரியல இல்லையா, வெளியே தெரியாமல் இருந்ததுல இப்போ தெரியும்.
சரிம்மா, மியூசிக்லாம் எப்படிம்மா இருந்தது?
நல்லா இருந்தது, நல்லா இருந்துச்சு,
அந்த பசங்களோட ஆக்டிங்லாம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
நல்லா பண்ண
நெகட்டிவ் ரியலாக பண்ணியிருக்காங்க. நாங்களும் அந்த சின்ன சின்ன அம்மா கிட்டலாம் போய் சொல்லுவோம்ல, அப்போல்லாம் பார்க்கும்போது நம்மளோட பள்ளி பருவம் ஞாபகம் வருது.
அப்படிங்களா?
ஆமாம், வேலை செய்யறதுக்கு டிமிக்கி கொடுப்போம் இல்லையா, அப்போல்லாம் அந்த ஞாபகம் வருது.
ஆ ஆ சரிம்மா.
சரி, தேங்க்ஸ்ங்க, தேங்க்யூங்க.